ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் விவசாயி ராமன். என்னத்த விவசாயம் பண்ணி பயிர் விளைஞ்சு பணம் பார்க்கறதெல்லாம் இப்போ முடியலை, விவசாயி ராமன் நொந்து போய் சொன்னார். அதனால் மனைவி பூமா கவலையாய் கேட்க, நிலத்தை வித்துட்டு அந்த காசுல ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சா என்னன்னு தோணுது. ஸ்கூல் ஆரம்பிக்கிறது நல்ல விஷயந்தான், அதற்கெதற்கு நிலத்தை விற்கணும்? என்ன உளர்ற? விவசாயத்தில் இப்போ லாபம் இல்லை, நஷ்டத்தில் எதுக்கு விவசாயம் பண்ணணும்? இப்போவெல்லாம் ஸ்கூல் தான் நல்ல பிஸ்னஸ். அப்போ நீங்கள் படிப்பு சொல்லித்தர ஸ்கூல் ஆரம்பிக்கல, பணம் பார்க்க போறீங்க. ஏங்க உங்களுக்கு புத்தி இப்படி போகுது? நம்ம குடும்பம் 10 தலைமுறையாக விவசாயம் பண்ணுற குடும்பம், 4 தலைமுறைக்கு பணம் இருக்குது. இந்த வெள்ளாமை இல்லைன்னா அடுத்த வெள்ளாமையில் பணம் வரப்போகுது, ஆறுதலாய் பேசினாள் பூமா. உலகம் புரியாத பேசாத, அவனவன் நிலத்தை பிளாட் போட்டுட்டான். நம்ம சகல நிலத்தை ஃபேக்ட்ரிக்கு லீஸுக்கு விட்டு பெரும் பணம் பார்த்துட்டான். நாம மட்டும் என்ன முட்டாளா? வீராவேசமாய் பேசினார் ராமன். பணத்தை சாப்பிட முடியுமாங்க? முடியாது. ஆனால் பணத்தை கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியும். எப்படி மடக்கினேன் பாத்தியா? ஐயோ, சாப்பாடு வாங்க சாப்பாடு இருக்கணும்ல. அப்படியா பஞ்சம் வந்துடுச்சு? பஞ்சம் வரல, வந்துடும். ஏங்க இப்போ நம்ம ஊரில் ஏறக்குறைய நாம மட்டும்தான் விவசாயம் பண்ணுறோம். நாமும் கடையை சாத்திட்டா ஊரில் விவசாயமே இல்லை, விளைச்சலே இல்லை, ஆதங்கப்பட்டாள். அதுக்காக நாம நஷ்டப்பட முடியுமா? இப்போ என்ன பணம் தானே உங்களுக்கு பிரச்சனை? நான் படிச்சிருக்கேன், நாளையிலேருந்து எங்கள் அண்ணன் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன். ஐயய்ய, நீ வேலைக்கு போனால் நாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? பதறினார் ராமன். ஏங்க, ஒரு குடும்பத்துக்கு சாப்பாடு போடுற நானே வேலையை மாற்றினா சாப்பாடு திண்டாட்டமாக இருக்கே, ஊருக்கே சாப்பாடு போடுற நீங்கள் வேலையை மாற்றினா என்ன ஆகும்? விவசாயி ராமன் சிந்திக்க ஆரம்பித்தார்.